Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிங்க் அர்சானுங்க. இப்போ ஆல்ரெடி நமக்கு அதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல இந்த இதுதாங்க. இப்போ இது ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து அப்புறம் எடுத்துக்கலாம். இது எப்படி தான் நம்ம இங்கே பாருங்கள், நேமு நம்ம இப்படி வச்சிடுறோம், சரிங்களா? நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுறது, நேம் மிஸ் பண்ணிடுறது, நேம் தெரியாமல் மாற்றி எதாவது வச்சுட்டு இது என்ன ஐடின்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து இதுலேயே இருந்தாலும் நமக்கே கொஞ்சம் தெரியாது. சில நார்மல் வெரைட்டிஸ் மட்டும் நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் கரெக்டாக இதுதான் சொல்ல முடியும், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வேரியேஷனில் தான் மாறி வரும். ஸோ நமக்கு அக்யூரேட்டாக இதுதான் சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் வாங்குறவங்க நேம் லேபிளோடு நம்ம கொடுக்குறோம், அதை அப்படியே கரெக்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி தான் கொடுக்குறோம் இது அதுன்ட்டு. இது பிங்க் அரிசான். இப்போ நம்ம இது வந்து ஈவினிங்கில் நான் எடுக்கிறேன், காலையில் அது உடஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த பூத்த ஸ்டாக் தெரியும் இல்லை நமக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது கோல்டன் மேங்கோ பாருங்கள், எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ ஏற்கனவே உடஞ்சி போச்சுங்களா, திருப்பி ஃப்ரெஷ்ஷாக நம்ம போட்டுடுறோம். இது கோல்டன் மேங்கோ. அடுத்து மொட்டு இருக்குது, இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? நமக்கு அதனுடைய இதே தெரியும். இப்போ பாருங்கள், இதனுடைய பூ வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ நான் காட்டுறேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ ஈவினிங் கொஞ்சம் ஆனதுனால கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இவங்க வந்து சிங்கப்பூர் ஸ்லிம். இங்கே பாருங்கள், அடடா என்ன கோணல் மாணலாக வந்திருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்டெம்மு இங்கேருந்து இப்படி வந்து வளைஞ்சு இப்படி போய் இதில் இருக்குது. அது கூட இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை, அப்படியே தான் இருந்திருக்கிறாங்க. நல்லா ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுங்க, செம்மையாக இருக்கும். இதுவும் அவைலபிள் தான் உங்களுக்கு. பாருங்க, சரிங்களா? இது சம்டைம்ஸ் சீட் கொடுக்குது, சீடு ஒரு சில சமயம் வந்து சீட் வருது, சில சமயம் முளைக்கிறது இல்லைங்க, சரிங்களா? சிங்கப்பூர் ஸ்லிம் லில்லி பையும் அவைலபிள். இது முடிஞ்சிருச்சு, எல்லாம் இதாகிடுது. ஃபேரி ஹார்ட்டு பார்த்துட்டோம் நம்ம லாஸ்ட்டில் பார்த்துருப்போம். ஆப்ரிகாட் கிங் பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்து மொட்டு வராங்க பாருங்கள், அதே ஸ்டாக்கில் அடுத்து ஒரு மொட்டு. இது ஆல்ரெடி பூத்து இருந்துச்சு. ஆப்ரிகாட் வாங்கிக்கலாம், 2 பல்பு வாங்கிக்கலாம், சரிங்களா? பூத்துட்டதுனால. அடுத்து இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்டைன். நல்லா நான் சொல்லியிருப்பேன், இது வந்து சீட் போட்டு வளர்ந்தனது தான். ஸோ பூ கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகட்டும்னுட்டு இப்போ நல்லாவே பூ நல்லா பெருசாகவே வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு இது அவைலபிள் இருக்குதுங்க. ட்விங்கிள் ஸ்டைன் நம்ம இது வரைக்கும் கொடுக்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம கொடுக்குறோம். இதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்து வாங்கிக்கலாம், சூப்பராக இருக்கும், சரிங்களா? அடுத்து இது செக்ஸி முட்டை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள், செக்ஸியும் அவைலபிள் தான், சரிங்களா?
ஆல்ரெடி ஒன்று பூத்துட்டாங்க. அடுத்து இவங்க பாருங்கள், பெரடி. இது ஒரு கஸ்டமருக்கு இதை எடுத்து கொடுத்துட வேண்டியது. அடுத்தது ஒரு மொட்டு வருது. சரிங்களா? இது அடுத்தடுத்து பூத்துட்டே இருக்கு. அதனால் அப்படியே நம்ம எடுத்துடலாம். மூன் ஸ்டோன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நைட் வைப்பில் நான் எடுத்துருக்கிறேன். அந்த ஃபோட்டோவே நான் நினச்சி போடுறேன். இது பகல் இன்னும், இது ஏற்கனவே மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது தான் இது. இது சீடு, இது மூன் ஸ்டோனோடைய தான் சீடு. இங்கே பாருங்கள், அந்த குருவிங்க வந்து கொத்தி கொத்தி விட்டு போயிடுது. இதுலேயும் பாருங்கள் பூத்துருச்சு. மூன் ஸ்டோன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இவங்க வந்து சக்குரா ஸ்னோங்க. சக்குரா ஸ்னோவும் அவைலபிள் தான், வாங்கிக்கலாம். இன்னொரு பக்கமாக தொட்டியில் வச்சுருக்குறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈவினிங் சமயத்தில் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்லா, இது அப்படியே கொடை மாதிரி ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதுனால நல்ல ப்ராடாக பெருசாக இருக்கும். இவங்க வந்து கனூனுங்க. நம்ம எல்லோ கலரை காமிச்சிருப்பேன்ல, பே எல்லோன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் கூட நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். பூ விழுந்துருது. ஸோ உங்களுக்கு 3 பூ பூத்துருக்குது. 3 எடுத்து கொடுத்துடலாம், 3 4 எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து அரூராவும் பூத்திருந்த ஸ்டாக் தான் எடுத்து கொடுத்துடலாம். இது வந்து இங்கே பாருங்கள், ஃப்ளூ சம்போ மொட்டு இருக்குது. இது ஒரு மொட்டு வந்திருக்குது. ஆல்ரெடி இது பூத்தாச்சுங்க. அப்புறம் இந்த இதுலேயும் பூத்துருச்சு, தெரியுது பாருங்கள். இதுவும் பூத்துருச்சு. அடுத்து இந்த இதுலேயும் வந்தாச்சு, இதுவும் பூத்ததானுங்க. சரிங்களா? இதுலேயும் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் பூத்தது. அடுத்து ஃபஸ்ட் லவ் எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கோலார் ரெட்டு சொல்லியிருப்பேன், நான் காமிச்சிருப்பேன். அவைலபிள் ஒன்று இருக்குது. அடுத்து மட்டும் வருது பாருங்கள். அப்புறம் சன்ஷைன் லவ் ஆல்ரெடி இருக்குது, பூத்து ஸ்டாக் எடுத்து வச்சுருக்குறோம். அது இல்லாமல் பூக்களும் மொட்டு வந்திருக்குது. டிவாவும் அவைலபிள் தாங்க. டிவா 1 2 3 4 5 6 எடுத்து கொடுக்கலாம். டிவா வேணால் நான் பிக்சர் நான் போடுறேனுங்க. இவங்க வந்து ஃப்ளாவிசிமா, இவங்க எல்லாமே பூத்துட்டாங்கங்க. அகைன் அகைன் வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பூத்தாச்சு. இங்கே சீட் கட்டிகிட்ருக்கு பாருங்கள். பூத்து சீட் கட்டியிருக்கு, தெரியுதுங்களா?
அடுத்து இங்கேயும் பாருங்கள். அதனால் இதை ஐடென்டிஃபிகேஷன் வச்சு நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இங்கே ஃபஸ்ட்டு நான் பழைய லேபிள் வச்சுருந்தேன், இப்போ நியூவாக லேபிள் பண்ணியாச்சு. இது ஃபுல்லுமே ஃப்ளாவிசிமா தான். இன்னொரு பாட்டும் இருக்குது, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்படி தான் இருக்கும். அது ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி இருக்கும், சுருண்டா மாதிரி. பேக் சைடில் அந்த க்ரீன் கலரில் இருக்குங்க. நிறைய வாட்டி நான் காமிச்சிருப்பேன், சரிங்களா? அடுத்து லுகாங்கிங். லுகாங்கிங் பாருங்கள், ஒரே ஸ்டாக்கில் பூ வந்தாச்சு. இதான் முன்ன பூத்த பூவு, அதே இதில் இன்னொரு மொட்டு வந்துடுது. ஒன்ஸ் பூ எடுத்துகிட்டு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள் கலர், அப்பா ஈவினிங்கில் எப்படி இருக்குது பாருங்கள். மொதல் நாள் அன்னைக்கு இது இன்றைக்கி பூத்தது. அப்புறம் ஒரு மொட்டு வந்திருக்குது. லுகாங்கிங் அவைலபிள் தான். சிக்னேச்சர் பாருங்கள், செம்மையான கலரில். இது மொதல் நாள் அன்னைக்கு இதுவும் பூத்தது தான். நைட்டில் வந்து ஈவினிங் எடுத்தேன். அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது. இதுவும் இருக்குதுங்க, ஸ்டாக் இருக்குது, வாங்கிக்கலாம். Pink Valentine, pink Valentine. அப்புறம் இவங்க பாருங்கள், மிடாஸ் டச்சு, நல்ல ஒரு எல்லோ, செம்மையான எல்லோங்க இது. நல்ல ப்ராடாக பெருசாக இருக்கும். ஈவினிங்ன்றதுனால கொஞ்சம் க்ளோஸ் ஆகிருக்கிறாங்க. இது சிட்ரினா எல்லோ மாதிரி இருக்காதுங்க, அதை விடவே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு, எல்லோ கலரு, சரிங்களா? அப்புறம் நோபல் கோல்டு அவைலபிள். இது ஒரு எல்லோ, ஆனால் அந்த எஜ்ஜில் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு டிண்ட் இருக்குங்க. இந்த பேக் சைடில் பாருங்கள், இந்த பேக் சைடில் பாருங்கள், சரிங்களா? இது போல் ஒரு டிண்ட் வரும். இது எல்லாமே பூத்து தான். அகைன் திரும்ப திரும்ப மொட்டு வந்துருச்சு. ஒன்ஸ் வந்துட்டாவே பூத்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூத்தது தான். அப்புறம் பிம்சம்போ சான் கார்லஸ் பாருங்கள், ஆல்ரெடி இது ஏற்கனவே பூத்துருந்தது, இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள். ஈவினிங் தான் பூப்பாங்க அவங்க. இவங்க பிரின்சஸ் ஆஃப் சார்லட் போட்டிருக்கேன், பிரின்சஸ் ஆஃப் சார்லட். ஓகே, அடுத்து இவங்க லீலாவாடி, அவங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். மொட்டு வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப நிறைய லீஃப் வந்துருச்சுன்னா இது போல் கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த பல்ப்ஸுக்கெலாம் வந்து நல்ல அந்த வெயிலோடைய சத்து வந்து கிடைக்குங்க. நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகும். அது உள்ளே வளர்ச்சி ஆகிறதுக்கு, இல்லாட்டி மத மதன்னு உள்ளே இருக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், சரிங்களா?
இப்போ இது என்ன பல்புன்னு பார்க்கலாம். இது வந்து DHHங்க. இது ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, எடுத்துட்டேன். அப்படியே வந்து இந்த இதுலேயும் வந்துட்டாங்க. இவங்களும் வந்து பூத்தவங்க தாங்க, மெச்சூர்டு தான். நமக்கு ஒன்ஸ் பூ வந்துட்டாவே மெச்சூர்டு. ஆனால் சைஸும் வந்து ஒன்று போல் இருக்காது, உள்ளே வந்து ஒன்று ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருக்கும். ஆனால் பூ வந்துட்டாவே இவங்க மதர் தாங்க. இப்போ DHHன்னு சொல்கிறது வந்து டேங் ஹேங் ஹாங், சரிங்களா? Chinese name. இந்த பல்ப் வந்து இது ஒன்று அவங்களுக்கு கேட்டுட்டாங்க, எடுத்துட்டோம். இப்போ 3 பல்ப் இருக்குது. இது பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃப்ளவர் பிக்சரும் நான் போடுறேன். ஒரு நல்ல ஒரு திக்கு ரெட் கலரில் இருக்குங்க. அதே போல் இவங்க வந்து பிக் டக்குன்னு சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். இதுலேயும் வந்து கேட்டிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறேன். சில பேபிஸ் எல்லாம் குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இங்கே தனியாக நான் அங்கே இடைஞ்சலாக இருக்கும்ன்ட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இதுலேயும் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இது வந்து சக்குரா ஸ்னோ இருக்குல்ல, அதை விடவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு பிங்க் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்ல சீட் கொடுக்கக்கூடியது தான் இது. இங்கே பாருங்கள், எல்லாமே பேபிஸோடு இருக்குது. இது வந்து அவங்களுக்கு ஒன்று எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சீடே கட்டிருச்சு. சைஸ் பார்த்துக்கங்க, இருந்தாலும் வந்திருக்கு பாருங்கள். பேபிஸு பக்கத்தில் வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே பேபிஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பேபிஸ் இருக்குது. எல்லாமே பூ வந்துட்டது தானுங்க. பூ வந்தாவே நமக்கு பக்கத்தில் பேபிஸ் கொடுத்துரும். பெருசு சின்னது இல்லை. இது பாருங்கள், அதை விட பார்க்க போனால் சின்னதாக இருக்கும்னா இங்கே ஒரு வந்துருச்சு பாருங்கள். இது இதனோட இதுதான் இங்கே வருது. இங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்கு பேபிஸு. இங்கே பாருங்கள், இதுலேயே எல்லாமே காமிச்சிட்றேன். இந்த பாருங்கள், அடுத்தடுத்து பூ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதோடவே அப்படியே தான் கொடுப்பேன், இதை எடுத்துட்டுல இல்லை, அப்படியே. ஏன்னா இது வரும்போது ஒட்டிட்டு அப்படியே தான் இருக்குது இல்லையா? அதுவாக தன்னால் நம்ம எடுக்கும்போது விழுந்தாதான் நம்ம அப்படியே எடுத்து கொடுத்துருது. சரிங்களா? 10 பேர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதிலே காமிச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பூக்களையும் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து என்னென்ன அவைலபிள்ன்றதையும் காமிச்சிருக்கேன். பூக்கும் போதே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் SJ vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.